ஆந்திராவில் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல் ஒரே நேரத்தில் நடக்க இருக்கும் நிலையில் ஆளும் YSR Congress கட்சியை சேர்ந்த அமைச்சர் Roja வை விமர்சித்து தெலுங்கு தேச கட்சி வேட்பாளர் காலி பானு பிரகாஷ் பிரச்சாரம் மேற்கொண்டார். இருவரும் நகரி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் நிலையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காலி பானு பிரகாஷிடம் எமது நிருபர் கலந்துரையாடியதை பார்க்கலாம்.
நாம் இருக்கக்கூடிய நகரி தொகுதி தமிழகம் மற்றும் ஆந்திர எல்லை பகுதியில் உள்ளது. இங்கு அதிக அளவில் 40% மேல் வந்து tamil பேசும் மக்கள் வந்து அதிக அளவில் உள்ளனர். இங்கே வந்து YSR Congress கட்சியின் சார்பில் நடிகையும் அமைச்சருமான RK Roja போட்டியில் உள்ளார். இதே போன்று தெலுங்கு தேச கட்சியின் சார்பில் முன்னாள் அமைச்சர் காலி முத்துகிருஷ்ணன் நாயுடுடைய மகன் திரு காலி பானு பிரகாஷ் அவர்கள் வந்து போட்டியில் உள்ளார். இங்கே அவருக்குள்ள வெற்றி வாய்ப்புகள் குறித்து அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார், இப்போ வந்து நீங்கள் 2 முறை வந்து Roja வந்து இங்கே வந்து 10 ஆண்டுகளாக வந்து ஆட்சியில் இருக்காங்க. இந்நிலையில் வந்து கடந்த தேர்தல்லையும் உங்களுக்கு வந்து குறைந்த வாக்கு சதவீதத்தில் தான் வெற்றி வாய்ப்பு இருந்தீங்க. இந்த தேர்தலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
ఆమె 2 సార్లు గెలిచిందనే కానీ ఇక నగిరికి ఉపయోగపడింది ఏం లేదు. ఎప్పుడు కూడా నగిరిని మోసం చేసి గెలిచింది. ఇవాళ రేపు రోజు ఆ తీర్పు కూడా వెలువడబోతా ఉంది. ఆమె ఆస్తులు పెంచుకుంది కానీ నగిరికి ఒరిగింది ఏం లేదు. ఈ 5 సంవత్సరాలు కానీ అంతకుముందు 5 సంవత్సరాలు కానీ పూర్తిగా ఆమె కోసమే పనిచేసుకుంది కానీ ఒక ఊర్లో ఒక రోడ్డు వేసిన పాపాన్ని పోలేదు, లైట్ పెట్టిన పాపాన్ని పోలేదు, లేకపోతే ఏమి చేసిన పాపాన్ని పోలేదు. ఆమె గుట్టలు కానీ చెరువులు కానీ ఇసుక కానీ అన్నీ మాఫియాలే ఇక్కడ.
அதாவது இப்போ இங்கே இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா tamil பேசக்கூடிய மக்கள் வந்து 40% இருக்காங்க. அதிகபட்சமாக வந்து நெசவு தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க. நெசவு தொழிலாளர்களுக்கு நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் வந்து உதவி பண்ண போகிறீங்க? உங்களுடைய கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறன்ற ஒரு இதில் வந்து இருக்கீங்களே, எப்படி இருக்குது உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள்? மாநிலம் ஃபுல்லாக எப்படி இருக்குது? இந்த தொகுதியில் எப்படி இருக்குங்க?
ఖచ్చితంగా గవర్నమెంట్ అయితే తెలుగుదేశం పార్టీ ఫామ్ చేస్తాం. అది ఇప్పుడు ఎక్కడ పోయినా కూడా ప్రజలు బట్టి ఆదరణ కానీ నిరాదరణ కానీ చూసి చెప్పచ్చు. పూర్తిగా ఈ గవర్నమెంట్ వైఫల్యం చెందింది కాబట్టి తెలుగుదేశం పార్టీ వస్తుంది. నగిరికి వచ్చేకాడికి ఇప్పుడు మనం పౌర్లం కార్మికులకు 500 యూనిట్లు ఫ్రీ ఇస్తున్నాం, మరి టెక్స్టైల్ పార్క్ పెడతా అన్నాం, నీటి సమస్య తీరుస్తా అని చెప్పాం. ఇట్లా మారిగా ఇక్కడ ఉన్న లోకల్ సమస్యలంతా కూడా ఎంప్లాయ్మెంట్ జనరేషన్ కానీ ఇవన్నీ చేస్తా అంటున్నాం.
நகரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய காலி பானுபிரகாஷ் கூறுகையில் வந்து இந்த 10 ஆண்டுகளாக RK Roja வந்து இந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏவாகவும் அமைச்சராக இருந்தாலும் அவருடைய சொந்த குடும்பம் மட்டுமே வளர்ச்சி அடைந்தது. இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு எந்தவித பணிகளும் வந்து செய்யவில்லை. கட்டாயம் வந்து ஆட்சியை கைப்பிடிக்கும் என்று பானுபிரகாஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.